அப்பாவை பற்றி பேச போறீங்க. உங்கள் அப்பா ஒவ்வொரு சுற்றுக்கும் ஜாக்சிகாவோட இங்கே வந்து ஜாக்சிகாவை வந்து பேச வச்சு பார்த்து ஜாக்சிகா இத்தனை சுற்றுகள் கடந்து வந்திருக்கிறாங்கன்னா அவங்க அப்பாவும் அம்மாவும் தான் மிக முக்கியமான காரணம். ஒரு உற்சாகமான கைத்தட்டல் கொடுங்க. வழக்கம் போல இந்த சுற்றுலையும் சிறப்பாக பேசுங்க. வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா. அனைவருக்கும் வணக்கம். எனது ஆசிரியர் பீந்த செருப்பு, பூத்த கால்கள், பவுடரோ ராம்கோ சிமெண்ட் போல, அழுக்கு கைலி, கடிகாரமில்லாத இடதுகை, வலது கையில் மூடியில்லாத பேனா, தலையில் கல், தோளில் மண், முகத்திலோ கருப்பு நிற ஜிகுனாக்கள், கண்களில் சிவந்த ரோஜாக்கள். என்னது இப்படி ஒரு ஆசிரியரா என்று நினைக்கிறீர்களா? அந்த ஆசிரியரே எனது அப்பாதான். பள்ளியில் ஆ என தொடங்கும் முன்பே என் அப்பா அக்கென்று முடித்து விடுவார். அப்படியென்றால் என்னுடைய வளர்ச்சிக்கும் நலனுக்கும் சிறந்த ஆசானே என் அப்பாதான். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்கிறார் அவ்வை பாட்டி. முன்னறியும் அன்பையும் பாடத்தையும் முன்னறிவிப்பில்லாமல் வாழ்நாள் முழுவதும் முட்டி தேய நமக்கு கொடுக்கும் ஆண்மகன் அப்பா. வசதி வாய்ப்பு இல்லை என்ற ஒற்றை காரணத்தினால் உறவுகள் உதறித்தள்ள அவர்களிடம் என் மகள் இருக்கிறாள் என்று செயல்கள் மூலம் உரக்கச் சொல்லியவர் என் அப்பா. என் அப்பாவிடம் பணம் இல்லாததால் உறவுக்காரர்கள் மதிக்காமல் இருக்கலாம். பணம் என்பது வெறும் காகிதம் தானே, நாளை சம்பாதிக்கலாம். ஆனால் என் அப்பாவின் குணத்திற்கு கோடீஸ்வரனே வந்து நின்றாலும் தோற்றுத்தான் போவான். ராஜா ராணி சீட்டு குலுக்கி விளையாடுவோம். எப்போதும் அப்பாதான் சீட்டு குலுக்கி போடுவார். ஒவ்வொரு முறையும் எனக்கு ராஜாவே வரும். அவர் என்றும் திருடன் சீட்டையே உரிமையாக்கிக் கொள்வார். விளையாட்டில் நான் ராஜாவாக இருக்கலாம், ஆனால் நிஜத்தில் என் அப்பாதான் ராஜா. ஒவ்வொரு முறையும் என்னை பள்ளியில் விடும்போது என் அப்பா அடிக்கடி சொல்லுவார், எப்பா நீ படிக்கலன்னு ஆசிரியர் சொன்னா கூட பரவாயில்லப்பா, ஆனா உங்க பிள்ளை சேட்டை செய்து சரியில்லைன்னு மட்டும் சொன்னா என்னால் தாங்கிக்கவே முடியாதுப்பா என்று இன்றைய நாள் வரை எனக்கு ஒழுக்கத்தையும் பொறுமையையும் சில நேரம் அதட்டலாகவும் பல நேரம் அன்பாகவும் சொல்லிக் கொடுக்கும் ஆசான் என் அப்பா. தீபாவளி, பொங்கல் போன்ற நாட்கள் எல்லாம் அவருக்கு சாதாரணமான நாட்களே. ஆனால் நான் ஒளிவாங்கியை பிடித்து பேசும் ஒவ்வொரு மணி துளியும் அவருக்கு வெடிக்கும் பட்டாசு என்று என்னிடம் அடிக்கடி சொல்லுவார். நான் உடுத்தும் புது துணிகளின் பின்னணியில் என் அப்பாவின் கிழிந்த மேல் சட்டை சொல்லும் கதைகளோ ஏராளம். ஏன் இவ்வளவு? 12 சுற்றிற்கும் புது புது ஆடைகளை உடுத்தி வருகிறேன். ஆனால் 12 சுற்றிற்கும் இரண்டே ஆடைகளை மாற்றி மாற்றி அணிந்து வருகிறார் என் அப்பா.
தன்னை வாட்டிக்கொண்டு என்னை வளர்க்கிறார் என் அப்பா. சிறுவயதில் என் அப்பத்தா அடிக்கடி உடல்நலக்குறைவால் அடிக்கடி படுக்கையில் விழ, அன்னையை ஒரு பக்கம் பிடித்துக்கொண்டு மறுபக்கம் கல்வியையும் பிடித்துக்கொண்டு ஓடத் துவங்கிய மனிதர் இறுதியில் தழுவிய கைகளும் நழுவியது, கல்வியும் தொலைந்தே போனது. தட்டு தடுமாறி எப்படியோ கல்வியை முடித்தவர் படித்த படிப்புக்கு வேலை கிடைக்காமல் இன்று வரை கல்லையும் மண்ணையும் சுமந்து இரத்தத்தை வியர்வையாக சிந்தி உழைக்கிறார், உழைத்து கொண்டே இருக்கிறார். அத்தனையும் என்னுடைய வளர்ச்சிக்காகவும் நலனுக்காகவும். என் வீட்டில் தொலைக்காட்சி பெட்டி கூட கிடையாது. ஆனால் தொலைக்காட்சியில் நான் பேசப்போகிறேன் என்றவுடன் ஓடோடி வாங்கி வந்தார் தவணை முறையில். உலகமே விடுமுறை எடுக்கும் நாள் ஞாயிறு. ஆனால் அந்த ஞாயிறு கூட என்னுடன் வீட்டில் இல்லாமல் என் தந்தை ஓடி ஓடி உழைக்கிறார். பொதுவாக மாணவர்களுக்கு ஆசிரியர்கள்தான் ஏற்றிவிடும் ஏணியாக இருப்பார்கள். ஆனால் என்னை ஏற்றிவிடும் ஏணியே என் அப்பாதான். நான் எத்தனை முறை கேள்வி கேட்டாலும் பதிலே தெரியாவிட்டாலும் சலிக்காமல் பதில் சொல்லுவார் என் அப்பா. நான் பள்ளியில் கற்றதை விட எங்க அப்பா சொல்லில் கற்றதுதான் அதிகம். நவீனமயமாகிய இன்றைய காலகட்டத்திலும் தனக்கென ஒரு அலைபேசி வைத்துக் கொள்ளாத அதிசய மனிதர்தான் என் அப்பா. அனைவரும் ஓய்வாக அமரும் ஞாயிறும் என் அப்பா ஓய்வின்றி உழைத்ததின் பலன்தான் நான் இங்கு வந்து செல்லும் செலவு. என்னை பார்த்து நீ எல்லாம் பேச என்ன செய்ய போற என்று கேட்டவர்கள் மத்தியில் என் அப்பாவின் முயற்சியாலும் ஊக்குவிப்பாலும் இன்று இவ்வளவு பெரிய மேடையில் வந்து நிற்கிறேன். என் இத்தனை வளர்ச்சிக்கும் இனி என் வளர்ச்சிக்கும் முதுகெலும்பு என் அப்பா. என் அப்பாவை போலத்தானே உங்கள் அப்பாவும். அப்பா என்பவரை சாதாரணமாக எடை போட முடியாது. ஒவ்வொரு அப்பாக்களும் மண்வெட்டியை பிடித்து கை பொக்களமாய் பழுக்க, மொட்டை வெயிலில் வேர்வை சொட்ட சொட்ட, கட்ட விரலில் ரத்தம் பொத்து வடிய, மத்தளமாய் நாம் சிரிக்க, கை பொக்களமாய் நம் அப்பாக்கள். ரேஷன் கடைகளில் நம் அப்பாக்களின் கண்கள் அலைபாயும். காரணம், தனக்கு கிடைக்கக்கூடிய பொருட்கள் கிடைக்குமா என்றல்ல, முதலில் தன் கட்டை விரலின் கைரேகை பதியுமா என்று. உலகிலுள்ள அத்தனை வாசனை திரவியங்களும் தோற்றுத்தான் போகும் நம் அப்பாக்களின் வேர்வை துளிக்கு. வேதங்களை நாம் படிக்க கால் பாதங்களை பறிகொடுத்த நம் அப்பாக்கள் ஓடி ஓடி தேய்ந்த செருப்பை கூட 4 முறை தைத்து போடுவார்களே தவிர 100 ரூபாய்க்கு புதுச்செருப்பு வாங்க மாட்டார்கள். வெடிப்பு விழுந்த பாதங்களில், நரம்பு தெரியும் கைகளில், நரை விழுந்த தலைமுடியில் நம் அப்பாக்களின் உழைப்பும் வரலாறும் அமைதியாக குடிகொண்டிருக்கும். உடம்பில் எத்தனையோ வலிகள் இருந்தாலும் அஞ்சால் அலுப்பு மருந்து போதும் என்று சொல்லும் நம் அப்பாக்கள் காப்பு காய்த்த கைகளும் வயது முதிர்வால் மங்கிய கண்களும் விழிப்பால் பூத்த கால்களும் சில நேரங்களில் பசியால் ஒட்டிய வயிறும் நம் அப்பாக்களின் வெளித்தோற்றம். ஆனால் உள்ளே அனைவரும் வைரத்தின் மறுதோற்றம். புத்தகங்களை நாம் படிக்க பல யுத்தங்களை செய்தவர்கள்தான் நம் அப்பாக்கள். வழிகாட்டும் நம் அப்பாக்களை விழிக்குள் வைத்து காப்போம். நன்றி, வணக்கம்.
ஒரு உற்சாகமான கைத்தட்டல் கொடுங்க ஜாக்ஷிகாவுக்கு. மற்ற சுற்றுகளில் ஜாக்ஷிகாவை பார்த்த மாதிரி இந்த சுற்றுல இல்லை. ஒரு நிதானம், ஒரு பொறுமை, அவங்க அப்பா மாதிரியே பேசணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு வந்து பேசியிருக்கிறா. ஏன்னா அவங்க அப்பா இது வரைக்கும் வந்த 12 சுற்றுகளில் சரிங்கண்ணே சரிங்கண்ணே சாப்பிட்டோன்னே, இதை தவிர வேறு எதுவுமே அவர் பேசினதே இல்லை. அவரை மாதிரியே பேசணும் அப்படின்னு ஜாக்ஷிகா இந்த மன்றத்தில் அவரை பற்றி ரொம்ப அழகாக பேசியிருக்கிறீங்க. உங்கள் அப்பாவை மேடைக்கு கூப்பிடலாமா? கூப்பிடுங்க. ஜாக்ஷிகாவோட அம்மா அப்பாவுக்கு ஒரு உற்சாகமான கைத்தட்டல் கொடுங்க. ரொம்ப சிறப்பான ஒரு பிள்ளையை வளர்த்து இந்த தமிழ் சமூகத்துக்கு அர்ப்பணிச்சிருக்கிறாங்க. ஒரு அரசு பள்ளி மாணவி. அவங்க அப்பா என்ன வேலை செய்கிறாங்கிறத ஜாக்ஷிகா பேசுகிற போதே நம்மால புரிந்து கொள்ள முடியுது. உங்க அப்பா பேசுவாரா?
பேசுவாங்க.
நீ பேசுறதுக்கு காரணம் யாரு?
அப்பாவும் அம்மாவும்.
அப்போ உங்க அப்பா பேசாம இருந்தா எப்படி? உங்க அப்பா பேச வைக்கலாமா? அண்ணா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
ஜாக்ஷிகா வந்து எப்படி பேசுவாங்க அப்படிங்கிறது எங்க எல்லாருக்கும் தெரியும். உங்களை பற்றி இவ்வளவு உணர்வு பூர்வமா இந்த வயதிலேயே ஜாக்ஷிகா பேசி இருக்கிறா. அதுக்கு பின்னாலேயும் நீங்க தான் இருக்கீங்க அப்படிங்கிறது எல்லோராலையும் புரிந்து கொள்ள முடிகிற ஒன்று. ஜாக்ஷிகா இந்த மேடையில் இத்தனை சுற்றுகளை கடந்து வந்திருக்கிறா. என்ன சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க?
சங்கரா தொலைக்காட்சியை பார்த்துக்கிட்டு இருக்க அனைத்து உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள், சந்தோஷங்கள். அதாவது நான்லாம் இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துக்கிட்டு இருந்தோம். ஒரு கிராமத்தில் ஒரு கம்மா ஓரத்தில் இருக்கிற நாங்கள் இவ்வளோ பெரிய அரங்கத்துக்கு வருவோம் அப்படின்ற ஒரு கனவுல கூட நினச்சி பார்த்ததில்ல. இதுக்கெல்லாம் ஒரு காரணம் வந்து நம்மளை அழகாக இந்த அரங்கத்தை தொகுத்து கொடுத்துருக்கிற நம்ம அண்ணன் ராகவேந்திரா அவர்கள் தான் எங்களை இங்கே அழைச்சி வந்தாங்க. என் பாப்பா வந்து ரெண்டுமே எனக்கு பெண் குழந்தைகள் தான். எல்லா உறவுக்காரங்களும் சொல்லுவாங்க, நீ ரெண்டுமே பெண் குழந்தை தான் வச்சுருக்க, உன எங்கே சுற்றி இங்கே தான் வரணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இந்த மேடையில் என் பாப்பா பேசி ஒரு முதல் ரெட்டே பெரிய பெரிய ப்ரைஸுக்கெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்குன்னு நினைக்கும் போது என்னால் தாங்கக்கூடிய சந்தோஷம்.
அழுகக்கூடாது.
இவ்வளோ பெரிய வாய்ப்பு கொடுத்த சங்கரா தேவிக்கும் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவிப்பது நன்றி தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அவர் பேச பேச ஜாக்ஷிகாவின் கண்களிலிருந்து அப்படியே நீர்த்துளிகள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பனித்து வெளியேறியது. தன்னுடைய பிள்ளை டை கட்டி வேலை பார்க்கணுங்கிறதுக்காக கை கட்டி வேலை பார்க்கிற ஒரு உறவு தான் அப்பா. அதை இங்கே உணர்வு பூர்வமாக இந்த மன்றத்தில் வெளிப்படுத்தி இருக்கிறாங்க.
நீங்க பேச பேச பாசத்திற்குரிய அண்ணன் மணிகண்டன் அவர்கள் கண்களில் நீரை தேக்கி இந்த கண்ணீரை வெளியேற்ற முடியாமல் அவர் தவித்துக் கொண்டிருக்கிறார். நான் அவர்கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி சாக்ஷிகாவினுடைய அம்மா ஒவ்வொரு முறையும் எங்களோட தொடர்பு கொண்டு சாக்ஷிகாவை எப்படி மெருகேற்றலாம்னு சொல்லி தினம் தினம் எங்ககிட்ட பேசி இது சரியா இருக்குமா, இப்படி செய்யலாமா, அப்படி செய்யலாமான்னு சாக்ஷிகா இவ்வளவு தூரம் இங்க வந்து பேசுறதுக்கு சாக்ஷிகாவினுடைய அம்மாவும் ஒரு மிக முக்கியமான காரணம் தான். அப்பாவை பற்றி ஜாக்சிகா பேசி இருந்தாலும் அவங்க அம்மாவும் ஒரு மிக முக்கியமான காரணம். அம்மா, ஏதாவது ஒரு சில வார்த்தைகள் எங்களுக்காக.
மைக்கு அதிகமாக பிடிச்சி நாங்கள் பேசினதில்லை. அதே மைக்கை எங்கள் பாப்பா பிடிச்சி ஒவ்வொரு தடவையும் கம்பீரமாக பேசும்போது அவள் சொன்னது போல் அவள் ஒவ்வொரு தடவையும் பேசும்போது எங்களுக்கு வெடிக்கும் பட்டாசு போல தான். அவள் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் போல் அனைத்து வார்த்தையுமே உண்மைதான். அவங்க அப்பா அடிக்கடி சொல்லுவாங்க, எனக்கு தீபாவளி பொங்கல் இதெல்லாம் பெருசு இல்லைடா, நீ ஒவ்வொரு தடவையும் மைக்கை எப்பெல்லாம் பிடிச்சி பேசுறியோ அதுதான்டா அப்பாவுக்கு தீபாவளி அப்படின்னு அடிக்கடி சொல்லுவாங்க. அவள் சொன்ன அத்தனை வரிகளுமே அனைத்துமே உண்மை. அதை அப்படியே அவள் உள்வாங்கி பேசுனது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நன்றி ஐயா.
அதை எங்கள் அன்பு அண்ணன் மணிகண்டன் அவர்கள் சொல்ல கேட்க நாங்கள் ஆவலோடு இருக்கிறோம். அன்பு அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
முதல்ல அந்த ரெண்டு தாய்க்கும் தந்தைக்கும் இங்கே வந்திருக்க எல்லார் சார்பாகவும் ஒரு நன்றி பாராட்டு. அந்த தகப்பன் வந்து பேசினார்ல, இதை பார்க்கும்போது தமிழ்நாட்டு கிராமத்து மண்வெட்டிகளை பிடிக்கக்கூடிய ஒவ்வொரு தகப்பன்மாருக்கும் என் புள்ள ஜெயிக்குண்டா அப்படிங்கிற நம்பிக்கை விதையை விதைக்கிறார். இதுவரைக்கும் நீங்கள் சொன்ன மாதிரி நேற்றைய ஜாக்சிகா பேச்சு வேற, ஒருத்தர் நிதானமாக பேசினா எவ்வளவு நல்ல விஷயங்களை பேச முடியுங்கிறதுக்கு இன்றைக்கி அவங்கள்ட்டேருந்து நான் பாடம் படிச்சுக்கிட்டேன். ரொம்ப ஏற்ற இறக்கங்கள் உணர்வு பூர்வமாக பேசியிருக்கிறார். அடுத்த சுற்றுக்கு தன்னை ஆயத்தப்படுத்த அன்போடு வேண்டுகின்றேன். கிரிக்கெட்டில் சொல்லுவாங்களே மாஸ்டர் பிளாஸ்டர்னு, அந்த மாதிரி பின்னி பெடல் எடுத்துட்டீங்க சார். சந்தோஷம்.
ஒரு சிறப்பாக பேசிய ஜாக்ஷிகாவுக்கு ஒரு சிறப்பான வாழ்த்துரையை அன்பு அண்ணன் மணிகண்டன் வழங்கி இருக்கிறார்.
நன்றி ஐயா.
கண்கள் பணித்து நிற்கிற இந்த மூவருக்கும் உங்கள் மதிப்பான உரையை வழங்க எங்கள் பசுமை கவிஞரை கேட்கிறேன், அண்ணன் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
கண்ணீர் கூட அழகுதான், அது ஆனந்த கண்ணீராக இருக்கும்போது. எந்த ஒரு குடும்பமாக எடுத்துக்கொண்டாலும் அந்த தந்தை மகள் உறவு வந்து ரொம்ப ரொம்ப க்யூட்டான, ரொம்ப ரொம்ப அழகான ஒரு உறவு. அவங்க அப்பாவுக்கு முதல்ல ஒரு வார்த்தை சொல்லிக்கிறேன். மண்ணால் இதுவரை நீங்கள் உயர்ந்திருக்கலாம், இனிமேல் உங்கள் பெண்ணால் நீங்கள் உயரப்போகிறீர்கள்.
கண்ணா, நீ இன்னைக்கு ரொம்ப சிறப்பாக பேசின. எப்போதும் போல ஒரு பொழுதும் உன்னுடைய ரசிகர்களை நீ ஏமாற்றியதே இல்லை. இன்றைக்கும் அதை நீ வந்து தக்க வைத்து கொண்டாய் அந்த பெருமையை. எப்படி இருந்தாலும் ஜாக்சிகா சிறப்பாக பேசுவாள் அப்படிங்கிற அந்த முத்திரையை நீ வந்து பதித்து கொண்டே வருகிறாய். நீ வந்து ஒலி பெருக்கி முன்னால் நின்று அவர்களுடைய மகிழ்ச்சியை பெருக்கியிருக்க. இது ஒலி பெருக்கி சாதாரண இல்லை. உங்களுடைய குடும்பம், உன்னுடைய ஊர், உன்னுடைய ஊர் மக்கள் எல்லாரையும் பெருமைப்படுத்தியிருக்க. அதனால இந்த ஒலி பெருக்கி வந்து பல விஷயங்களை பெருக்கியிருக்கு. உன்னுடைய நலம், உன்னுடைய வளம், உன்னுடைய புகழ், உன்னுடைய ஆற்றல், திறமை, உங்கள் அப்பாவுடைய மகிழ்ச்சி, அம்மாவுடைய மகிழ்ச்சி, நீ உன்னுடைய சகோதரிக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாகவும் மாறியிருக்க. அதனால எல்லாவற்றுக்கும் ஆதாரமாக, ஒரு ஆதார ஸ்ருதியாக இந்த sankara tv இருப்பது ஆகச்சிறந்த ஒரு செயல்பாடு.
அன்பு அண்ணன் நிரஞ்சன் பாரதி அவர்களுக்கு ஒரு உற்சாகமான கைத்தட்டல்களால் எங்கள் நன்றியை உரித்தாக்குறோம். இரண்டு நடுவர்களுமே இந்த குடும்பத்தையே வாழ்த்தி இருக்கிறார்கள். இன்னும் பல மகிழ்ச்சியையும் வெற்றியையும் தங்கள் குடும்பத்திற்கு ஜாக்ஷிகா வழங்க சங்கரா தொலைக்காட்சி களமமைத்து கொடுத்திருக்கிறது. உற்சாகமான வாழ்த்துகள், பாராட்டுக்கள். இன்னும் பல வெற்றிகளை நீங்கள் அடைய சங்கரா தொலைக்காட்சியின் குழுமத்தின் சார்பாக உங்களை வாழ்த்துகிறோம். நன்றி.
நன்றி ஐயா.
நன்றி ஐயா.